அண்மை செய்தி. சென்னை நுங்கம்பாக்கத்தில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜானகிராமன் வழங்க கேட்கலாம். ஜானகிராமன், வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள்.
வணக்கம். பகுதி நேர ஆசிரியர் டிபிஏ அலுவலகம் அருகில் தொடர்ந்து ஏழாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பதாகைகளை ஏந்தி ஏழாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்போது போராட்ட களத்தில் இருந்து திடீரென சாலையை நோக்கி ஓடிய பகுதி நேர ஆசிரியர்கள் இந்த சாலையின் நடுவே அமர்ந்தும் சாலையின் நடுவே படுத்தும் திடீரென முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதை கண்ட போலீசார் விரைந்து சென்று அவர்களை குண்டு கட்டாக தூக்கி காவல் பேருந்தில் ஏற்றி சென்றனர். ஆயினும் சில போ ஆயினும் சில ஆசிரியர்கள் போலீசாருடன் செல்ல மறுத்து தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நாங்கள் எங்கள் கோரிக்கையை தான் கேட்கிறோம், அதற்கு எதற்காக இப்படி செய்கிறீர்கள் என்று போலீசாருடன் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அத்துடன் இன்னும் சில ஆசிரியர்கள் போராட்டத்தின் நடுவே இந்த பகுதியில் சென்ற ஒரு அரசு பேருந்தை மறித்து சாலையின் நடுவே படுத்து போராட்டம் நடத்தினர். இன்னும் சில ஆசிரியர்கள் கண்ணீருடன் தங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தி இந்த சாலையின் நடுவே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.